வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸில் எந்தவித மூட நம்பிக்கைகள் போகாமல், பரிகாரங்களுக்குள்ளே போகாமல் சயின்டிபிக் வேதிக் astrology முறையில் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய பிடித்த வீடியோஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிற பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு நீடித்து பன்னெண்டாம் இடத்திலேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறார். வெளி ஊர், வெளிநாடு, வெளி மாநிலம் டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள், சுப முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் தொடர்ந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதாவது ஒரு விஷயத்தை கொடுத்து ஒரு விஷயத்தை வாங்குது, அல்லது பண புழக்கத்தில் வந்து ஒரு வேற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி கடன் வாங்கி நம்ம வந்து அபிவிருத்தி செய்வது, அதர் பீப்புள்ஸ் மணி வாங்கி ஒன்று பண்ணுறது, அல்லது ஒரு இடத்தை ஒரு வீட்டை விற்று இன்னொரு இடம் வாங்குறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் பரிபூர்ணமாக மே மாதத்திலிருந்து அடுத்த வரக்கூடிய ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தொடர்ந்து செப்டம்பர் மாதத்துலேயும் இருக்கு. பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தொழில் விஷயத்துல வந்து சிறு சிறு தொந்தரவுகள் வந்தாலும் பரவாயில்லை, பெரிய பாதிப்புகள் இல்லை. அதே சமயத்தில் அஷ்டம சனியெல்லாம் முடிந்து சனி ஒன்பதாம் இடத்துல இருந்து நீடித்து நல்ல பலனையே கொடுத்துட்டு இருக்கிறார். அந்த அடிப்படையில மாத பலன்களோட பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா, ராசிக்குள்ள வந்து செவ்வாய் நீடித்து செப்டம்பர் மாதம் முழுவதும் இருக்கிறார். மிதுன ராசிக்கு ஆகாத ஒரு கிரகம் என்று சொன்னா ஆறாம் வீட்டுக்கு பதினொன்று கூடிய செவ்வாய் தான். அவர் ராசிக்குள்ளே இருந்து ம மிதுன ராசிக்காரங்களை ஒரு மனக்கலக்கங்களும் திடீர் திடீர்னு ஒரு மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு டைம்ல நம்ம உத்வேகமும் ஒரு டைம்ல வந்து டல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற மனைவி, குடும்பம், கணவர், நண்பர்கள், பங்குதாரர்களை கொடுக்கக்கூடிய ஏழாம் இடத்தை பார்த்து கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் செப்டம்பர் மாதம் இருக்கு. ஸோ உங்களுடைய நண்பர்கள் விஷயத்துல, உங்களுடைய அடிக்கடி நீங்கள் மீட் பண்ணக்கூடிய colleagues, friends, partners, customers, clients, family members எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து, உங்களுக்கு அவங்க பண்ணுறது பிடிக்கல, உங்களுக்கு ஒரு கோபம் வர மாதிரி இருந்தாலும் அதை வந்து எப்படி சொல்லி அதை பண்ணணும், இது சொல்கிற நேரம் கரெக்டான நேரமா, அல்லது நம்ம சொன்னால் எப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் உணர்ந்து செய்தீங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத மன வருத்தங்களை நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருந்து கோவத்தையும் ஒரு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு விதமான எமோஷ்னல் இம்பேலன்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் செப்டம்பர் மாதம் முழுதும் இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து ராசிக்குள்ளேயே இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அதே சமயத்துல குரு பார்வையெல்லாம் இல்லாமல் இருக்குது. அந்த செவ்வாயே பார்த்தீங்கன்னா மாதத்தின் இறுதி வாரத்துல வந்து புதன் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதியே பார்க்கிறார். புதன் வந்து கேதுவோட சேர்ந்து இருக்கிறது, செவ்வாயின் பார்வை பெறுவது, ராசியையும் செவ்வாயால் பாதிக்கப்பட்டு ராசி அதிபதியும் செவ்வாயின் நாலாம் பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு ரீதியான விஷயங்கள், மன ரீதியான விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் என்னதான் இருந்தாலும் குரு பன்னெண்டாம் இடத்திலிருந்து ரா ராசி அதிபதியை பார்த்து பெரிய ஒரு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு அளவுக்கு இருக்காது. அதே சமயத்துல சூரியன் வந்து மூன்றாம் இடத்தும் சிம்மத்துல ஆட்சி பலம் பெற்று செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து நாலாம் இடத்துக்கு இடம்பெயர்வது தவறில்லை. நட்பு வீட்டுக்கு மாறுறார், குருவின் பார்வைக்குள்ள போறார், முயற்சி திருவினையாகக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொழில் வெற்றி, வேலை வெற்றியில ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல மிதுன ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சமா இருந்து நாலாம் இடத்துல கேதுவோட சேர்ந்து குருவோட பார்வையில் இருந்தாலும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற பூர்வ புண்ணிய ஸ்தானம், அருமையான லக்ஷ்மி ஸ்தானத்துக்கு போய் ஆட்சி பலம் பெறுவது மிகவும் அருமையான ஒரு விஷயம். ஸோ செப்டம்பர் பதினெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்பங்கள் கொஞ்சம் லக்கு, நம்ம பண்ண முயற்சியில் நல்ல ஒரு விஷயங்கள் வர்றது, சுவாரஸ்யமான டைம் விதத்தில் வந்து நாட்களை செலவிடுதல், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் போகிறது, காதல் விஷயங்கள், நட்பு விஷயங்கள், கல்யாண விஷயங்கள், பெண்கள் விஷயங்கள், இது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான ஒரு விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா குரு என்னன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல அதோட ஓன் வீட்டில் ஆட்சி பெற பெறுவது எந்த விதத்திலையும் சனி பார்வையோ செவ்வாய் பார்வையோ பெறாமல் இருப்பது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல அமைப்பு, கொஞ்சம் லக்ஸுரி ஐட்டம்ஸ் பண்ணுறது, வாங்குறது, ஒரு டூர் போயிட்டு வர்றது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்ல விஷயங்கள். காதல் ப ப விஷயத்தில் இருந்துட்டு நல்ல ஒரு பலன் வராமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து கண்டிப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் சுக்கிரனோட பயிற்சி நல்லா இருக்குது, சூரியனோட பயிற்சி நல்லா இருக்குது. புதன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல ராசி அதிபதியாகிய புதனே செப்டம்பர் நாலாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருப்பது நல்ல ஒரு விஷயம். என்னதான் சனி பார்வை பெற்றாலும் அது வந்து மூன்றாம் இடத்துல நட்பு வீட்டில் இருப்பது வந்து தவறு இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்லை.
ஸோ பதினேழாம் தேதி வரைக்கும் பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியனும் புதனும் இருந்து பதினாறாம் தேதிக்கு அப்புறம் புதன் மட்டும் தனித்திருப்பது தவறில்லை. ஸோ ராசி அதிபதி வந்து கொஞ்சம் புத்தி சுவாதீனமாகவும் ஒரு கூர்மையாகவும் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா யோசித்து செயல்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது மாதத்தின் செகண்ட் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு குதூகலமான ஒரு விஷயமும் ஒரு ரிசல்ட்டு நல்லாவே வந்து கிடைத்து கொஞ்சம் வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக போகக்கூடிய அமைப்புகளும், முதல் ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு உழைப்பு உழைப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அதுக்கு வேணுங்கிற சில முயற்சிகளும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில இது விஷயங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு வந்து மிடில் ஆஃப் the மந்த்ல ஓரளவுக்கு புதன் நல்லாவே இருக்கிறனால புத்தி கூர்மை கான்சன்ட்ரேஷன்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் குருவின் பார்வை நாலாம் இடத்துல கேதுவிலிருந்து சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது குறிப்பாக வந்து செப்டம்பர் மாதம் மூன்றாவது வாரம் வரைக்கும் அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு. கடைசி வாரம் தான் வந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து தான் வந்து சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு வரார். ஸோ முதல் ஒரு ரெண்டரை வாரம் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கிறது இடம் விஷயங்கள், வீடு விஷயங்கள், வாகன விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் பண்ணுறது, கொஞ்சம் ஒரு ஒரு விஷயம் வாங்குறது, இது எல்லாத்துக்குமே ஒரு அருமையான ஒரு டைமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் இருக்குதுங்க. செப்டம்பர் மாதம் வந்து ஒரு ஆக்டிவிட்டி ஃபீல்டு, நல்லா ஒரு நிறையா விஷயங்கள் ப்ரொக்ரஸ் ஆகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகிறது. பிற்காலத்தில் வரக்கூடிய விஷயத்துக்கு ஒரு ஃபவுண்டேஷன் விஷயம் கொடுக்கறதாக இருக்கிறது. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். உங்களுடைய தசாபுக்திகள் வந்து கொஞ்சம் நல்லா சிறப்பான தசாபுக்திகள் போகும்போது இன்னும் கொஞ்சம் தூக்கலான பலன்களும், ஒரு சுமாரான தசாபுக்தி போகும்போது நான் சொன்ன நல்ல நல்ல பலன்கள் குறைவாகவும் சாதகமற்ற பலன்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அது உங்களுடைய ஜென்ம ஜாதகம் பார்த்து தான் துல்லியமான பலன் எடுக்க முடியும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.